ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு விடுகதையில நேத்து நான் கேட்டு இருந்த விடுகதை, தலையை சீவினால் தாகம் தீர்ப்பான் அவன் யார்? தலையை சீவினால் தாகம் தீர்ப்பான் அவன் யார்? இதோடைய பதில் வந்து இளநீர். பதில் சொன்னவங்க பேரு பிரசாத், கவின், நிசாந்த், சந்தோஷ் கண்ணன், மகாராஜன், வில்லியம், பால்துறை, நந்தினி சுந்தரம். இன்னையோட விடுகதை பார்ப்போம். வேகாத வெயிலில் வெள்ளையப்பன் விளைகிறான் அவன் யார்? வேகாத வெயிலில் வெள்ளையப்பன் விளைகிறான் அவன் யார்? இதோடைய பதில கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது மறக்காம உங்க பேரையும் சேர்த்து பண்ணுங்க. நாளைக்கு நான் விடுகதைக்கு ஆன்சர் சொல்லும் போது உங்க பேரையும் சேர்த்து சொல்ல முடியும். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வர பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்பதான் நான் உங்களுக்கு போடுற ஒரு ஒரு விடுகதையும் உங்க செல்லுல பதிவாகும். பாக்குற நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. நாளைக்கு இன்னொரு விடுகதையில பார்ப்போம். பாய்.